எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மிக முக்கியமானது. அதாவது வருகிற ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, தமிழ் மாதத்துல சொல்லணும்னா தமிழ் மாதம் பதினோராவது நாள் வியாழக்கிழமை திருநாள். இந்த நாள் பார்த்தீங்கன்னா தைப்பூச திருநாள். இந்த தைப்பூச திருநாளில் இந்த குறிப்பிட்ட நேரத்தை மட்டும் தவற விடாதீர்கள். ஒரு ஐந்து நொடிகள் வரும், இந்த நேரத்தை மட்டும் தவற விடாதீர்கள். உங்களினுடைய வாழ்க்கையையே மாற்றி அமைக்கக்கூடிய மகா சக்தி வாய்ந்த நாளாக இந்த நாள் அமையும். அது என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ பதிவுல விளக்கமாக பார்ப்போம், வாருங்கள். அதாவது இந்த முருகப்பெருமானுக்கு உரிய பல்வேறு விதமான விரதங்கள், வழிபாடுகள் ஆகியவை சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு மிக முக்கியமான சுப நாளாகவும் விரத நாளாகவும் சொல்லப்படுகிறது இந்த தைப்பூச திருநாள். நிறைய பக்தர்கள் பாத யாத்திரையாக முருகப்பெருமானை தரிசனம் செய்ய செல்வார்கள். முருகப்பெருமானுக்கு விசேஷ பூஜைகள், புனஸ்காரங்கள் ஆகியவை அந்நாளில் நடைபெறும். பெருமளவிலான விசேஷங்களை கொண்டது இந்த தைப்பூச திருநாள். அதாவது தமிழ் கடவுள் என்று புகழப்படக்கூடிய முருகப்பெருமானுக்கு உரிய இந்த தைப்பூச திருநாளில் நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான இந்த செயல்பாட்டின் காரணமாக நினைத்த ஆசை, விரும்பிய எண்ணங்கள், கேட்டது அத்துணையும் ஒரே நாளில் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான எளிய வழிபாட்டு முறை ஒன்றை பற்றி சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டு இதை நீங்கள் பிரயோகம் செய்தீர்களே என்று சொன்னால் எக்கச்சக்கமான பல நன்மைகளை பெறுவீர்கள்ங்கிறதுல ஐயம் ஏதுமே இல்லை. இந்த தைப்பூசம் இந்த பௌர்ணமி திருநாளில் ஏற்படுகிறது. இந்த பௌர்ணமிக்கு பலவிதமான சிறப்புகள் இருக்கிறது. முக்கியமா குலதெய்வ வழிபாட்டுக்கு பௌர்ணமி திருநாள் மிக முக்கியமானது. அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாட்டுக்கும், பௌர்ணமி என்பது குலதெய்வ வழிபாட்டிற்கும் மிக முக்கியமான திருநாளாக கருதப்படுகிறது. இந்த குலதெய்வத்தை ஆராதனை செய்து வழிபாடு செய்பவர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் யாவும் ஈடேறும் என்பதிலே துளி ஐயமுமே கிடையாது. அதன்படி பார்த்தோம் என்று சொன்னால் இந்த தை மாத பௌர்ணமி திருநாள் அன்று வரக்கூடிய இந்த ஐந்து நிமிடங்களை நீங்கள் என்ன தேவை என நினைத்து பிரார்த்தித்து வழிபாடு செய்கிறீர்களோ அந்த வேண்டுதலும் அந்த ஒரு வழிபாடுகளுக்கும் உண்டான பலன்கள் உடனடியாக கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. அந்த நேரம்தான் சோடசக்கலை நேரம் என்று சொல்லப்படுகிறது. அது என்னங்க சோடசக்கலை நேரம்னா என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்தர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஐந்து நொடிகளை கொண்ட நேரம். திருமூர்த்தி தெய்வம் என்று சொல்லக்கூடிய படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய மூன்று தொழில்களையும் செய்யும் மும்மூர்த்தி தெய்வங்களினுடைய அருளை ஒரு சேர இந்த பூமியின் மீது பிரதிபலிக்கக்கூடிய நேரம்தான் சோடசக்கலை நேரம். இது தைப்பூச திருநாளன்று இரவு ஏற்படுகிறது. இரவு ஏற்படுகிறது. இந்த டைமிங்ல நாம என்ன வேண்டி விரும்பி முருகனிடத்துல கேட்டாலும் அதை அவர் நிறைவேற்றி கொடுப்பாருங்கிறதுல ஐயம் ஏதுமில்லை. இந்த டைமிங்கை எப்படிங்க கணக்கீடு பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பௌர்ணமி திதி நிறைவடையும் நேரம் எப்பொழுது என்று நீங்கள் கணக்கீடு செய்ய வேண்டும். இந்த பௌர்ணமி திதி எப்போ நிறைவு பெறுகிறது அப்படின்னுட்டு நீங்க முதல்ல கணக்கீடு பண்ணணும். வருகிற தைப்பூச திருநாளன்று இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பௌர்ணமி திதி நிறைவடைகிறது. தொடங்குவது அப்படின்னா முன்னாடி நாளே இரவு பத்து மணி நாற்பத்தி நாலு நிமிடங்களுக்கு தொடங்கி அந்த தைப்பூச திருநாள், அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு இந்த பௌர்ணமி திதியானது நிறைவு பெறுகிறது. நிறைவு பெறும் நேரத்திற்கு ஒரு மணி நேரம் முன்பும் ஒரு மணி நேரம் பின்பும் இருக்கிற ரெண்டு மணி நேரத்தை தான் சோடசக்கலை நேரம் என்று சொல்லுகிறோம். இந்த ரெண்டு மணி நேரத்துல ஏதாவது ஐந்து நொடிகள், இன்னும் உங்களுக்கு விளக்கமா சொன்னா ஐந்து சொடக்கிடும் நேரம். ஐந்து முறை நீங்க கையை சுண்டி விட்டீங்கன்னா எவ்வளோ டைம் வருதோ ஐந்து நொடிகள். அந்த ஐந்து நொடிகள் மட்டும் திருமூர்த்தி தெய்வத்தினுடைய திருவருள் இந்த பூமியின் மீது விழும். அது எப்ப வேணாலும் வரலாம். ஸ்டார்டிங்கும் வரலாம், நடுவுல வரலாம், இறுதியில வரலாம், அது எப்பனாலும் வரும். அது எந்த டைமிங் அப்படின்னு நம்மளால யூகிக்க முடியாது. ஏன்னா ரெண்டு மணி நேரமும் நீங்கள் முழுமையான வழிபாட்டில் இருந்தால்தான் நீங்கள் இந்த ஐந்து நொடிகளை நீங்கள் பெற முடியும். Right, okay. இப்ப இந்த ரெண்டு மணி நேரத்திலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? ரெண்டு மணி நேரமும் முழு பிரார்த்தனையில் நீங்கள் ஈடுபட வேண்டும்.
நீங்க உங்களுடைய பூஜை அறையிலேயே இந்த ரெண்டு மணி நேரத்திலும் முருகப்பெருமானுடைய புகைப்படத்துக்கு முன்னாடி கிழக்கோ வடக்கு பார்த்தபடியோ ஒரு துணியின் மீதோ அல்லது ஒரு விரிப் அதாவது அல்லது ஒரு பலகையின் மீதோ கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி அமர்ந்து தீபம், நெய் தீபம் ரொம்ப விசேஷம். அதுவும் ஆறு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப விசேஷம். இப்படி தீபங்களை ஏற்றி வைத்து மனதார முருகப்பெருமானை வேண்டி ரெண்டு மணி நேரமும் முருகப்பெருமானை நினைத்து தியானத்துல ஈடுபடுங்க. இப்படி ஈடுபடும் பொழுது நீங்கள் என்ன ஆசை நிறைவேற வேண்டும் என நினைக்கிறீர்களோ, என்ன ஆசையா வேணாலும் இருக்கலாம், ஏதாவது ஒரு ஆசையா வச்சுக்கோங்க, அது நிறைவேறக்கூடிய ஆசையாக வச்சுக்கோங்க. அதுக்காக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிற ஆசையா வச்சுக்கோங்க. ஏன்னா பல நண்பர்கள் என்னென்னமோ நினைக்கிறாங்க, எத்தனை எத்தனையோ நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, நிறைவேறக்கூடிய ஆசை, அதற்காக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கும் ஆசையாக இருக்க வேண்டும். அந்த ஆசை நிறைவேற வேண்டுமா இரண்டு மணி நேரமும் பிரார்த்தனையில் ஈடுபடுங்கள். இப்படி ஈடுபடும் பொழுது கரெக்டா அந்த ஐந்து நொடிகள் கிளிக் ஆகும். எப்பனாலும் கிளிக் ஆகலாம், ஆரம்பத்துல, நடுவுல, இறுதியில எப்பனாலும் கிளிக் ஆகலாம். இப்படி கிளிக் ஆகும் பொழுது உங்களுக்கு அந்த ஆசை எதுவாயினும் அடுத்த மாதத்திற்குள்ளாகவே, அடுத்த பௌர்ணமிக்குள்ளாகவே அது நிச்சயம் நிறைவேறுங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. மற்ற பௌர்ணமி அமாவாசை திதிகளிலும் இந்த சோடசக்கலை வரும் என்றாலும் பல மடங்கு சக்தியினை கொண்ட இந்த தைப்பூச திருநாளன்று இரவு வரும் இந்த சோடசக்கலை நேரமாகப்பட்டது பல ஆயிரம் மடங்கு பல ஆயிரம் மடங்கு உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையும் என்பதால் நீங்கள் யாரும் இந்த சோடசக்கலை நேரத்தை தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி என்ன மனசுல நினைத்து பிரார்த்திக்கிறீங்களோ அந்த ஆசை உடனே நிறைவேறக்கூடிய அதிசயத்தை கண் காணுங்கள். இன்னும் சில பேருக்கு இதை பத்தி சொல்லுங்க. கண்டிப்பா அனைவரும் முயற்சி செஞ்சு பார்த்து உங்களுடைய பிரச்சனைகள் அத்துணையும் தீர்த்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வரும் என்றாலும் பல மடங்கு சக்தியினை கொண்ட இந்த தைப்பூச திருநாளன்று இரவு வரும் இந்த சோடசக்கலை நேரமாகப்பட்டது பல ஆயிரம் மடங்கு பல ஆயிரம் மடங்கு உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையும் என்பதால் நீங்கள் யாரும் இந்த சோடசக்கலை நேரத்தை தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி என்ன மனசுல நினைத்து பிரார்த்திக்கிறீங்களோ அந்த ஆசை உடனே நிறைவேறக்கூடிய அதிசயத்தை கண் காணுங்கள். இன்னும் சில பேருக்கு இதை பத்தி சொல்லுங்க. கண்டிப்பா அனைவரும் முயற்சி செஞ்சு பார்த்து உங்களுடைய பிரச்சனைகள் அத்துணையும் தீர்த்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கம். இந்த சோடசக்கலை நேரமாகப்பட்டது ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்று இரவு பத்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் முதல் பன்னெண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை இருக்கிறது. இந்த ரெண்டு மணி நேரத்தை தான் சோடசக்கலை நேரம்னு சொல்றோம். அதாவது பௌர்ணமி திதி நிறைவு பெறும் நேரத்திற்கு ஒரு மணி நேரம் முன்பும் பின்பும் இருக்கிற ரெண்டு மணி நேரத்தை தான் நாம சொல்றோம். இருக்கிற ரெண்டு மணி நேரத்தை தான் நாம சொல்றோம்.